ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன மலைடான்னு பார்க்குறீங்களா? இதுதான் நம்ம சதுரகிரி மலை. நம்ம ஊர்லேருந்து சதுரகிரி மலைக்கு போக டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ இன்றைக்கி நம்ம ஊருக்கு தான் வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் இன்னும் சதுரகிரி மலைக்கு போகாமலே இருக்கீங்க. சதுரகிரி மலைக்கு போகாதவங்களாம் ஃப்ரீயாக சதுரகிரி மலையை நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம சதுரகிரி மலை. நம்ம ஊர்லேருந்து போக வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் அவ்வளோதான் ஆகும். இப்போ நம்ம வந்து நம்ம தோட்டத்தை பார்க்க தான் வந்தோம். நம்ம தோட்டத்தில் எதுவுமே விவசாயம் எதுவும் பண்ணலை. ஏன்னா நம்ம மதுரையில் தான் இருக்கோம். அதனால் விவசாயம் எதுவும் பண்ணாதனால சும்மா வேலி தான் முளைச்சி போய் கிடக்கு. அதெல்லாம் பிடுங்கணும். அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். அப்போ தான் சதுரகிரி மலையை பார்க்காதவங்கெல்லாம் ஃப்ரீயாக சதுரகிரி மலையை பார்க்கலான்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பார்த்து நல்லா சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. வானத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே குற்றாலம் போல் சாரல் விழுந்துட்டே தான் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. Thank you friends.
இந்த photo's எல்லாமே நாங்கள் சதுரகிரி மலைக்கு போகும்போது எடுத்த photo's.
இல்லை.
Thank you.